இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தாங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் அளவுள்ள ப்ளவுஸு நம்ம உடம்பு அளவு எடுத்தால் அது எப்படி என்னென்ன அளவுகள் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி உங்களுக்கு இதில் வரைஞ்சி காமிக்கிறேங்க. பெரிய கேல்குலேஷன் எல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நம்ம ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுங்க, அதாவது முப்பது முப்பத்தி ரெண்டு அளவு. இப்போ இன்றைக்கி சின்ன சைஸ்லேயே பார்ப்போம், சரிங்களா? முப்பது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸில் நம்ம இப்போ உடம்பு அளவு எடுத்தோம்னா என்ன அளவு வரும், அது எப்படியெல்லாம் மார்க் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது பெரிய கேல்குலேஷனில் எதுவும் இல்லைங்க. ப்ளவுஸ் தைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் வளர்த்திக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும். நம்ம சீக்கிரம் ப்ளவுஸ் தைச்சி பழகணும். ஏன்னா இப்போ கடையிலெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு நூற்றி இருபது ரூபா நூறுரூபா ஏரியாவை பொறுத்து வாங்குறாங்க இல்லைங்களா? அதனால் நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைச்சி பழகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, ரொம்ப அவசியம் கூட. அதனால் நீங்கள் நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பெரிய கேல்குலேஷன் எல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த மிஸ் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுத்தாங்க. நானும் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷமாக தையல் ஃபீல்டில் இருக்கிறேங்க. அதனால் நான் என்னால் முடிஞ்ச ஈஸியான மெத்தடை உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முப்பது இன்ச்சு டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, சரிங்களா? இந்த அளவுக்கு எப்படின்னு மார்க் பண்ணலாம். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவுன்னு சொன்னால் இப்போ முப்பதுனாலும் சரி முப்பத்தி ரெண்டுனாலும் சரிங்க, நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ எந்த அளவுனாலும் சரி, பெரிய இன்ச்சு அதாவது தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி எதுனாலும் சரி நாலு இன்ச்சு கூட்டிக்கணுங்க. இப்போ நான் முப்பத்தி ரெண்டுக்கு போடுறேன். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு ப்ளஸ் ஒரு நாலு இன்ச்சு. ஏன்னா நமக்கு தையலுக்கெல்லாம் அதாவது நம்ம கரெக்டான அளவு தைக்க முடியாது இல்லைங்களா? கொஞ்சம் நமக்கு இங்கெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி எல்லாம் லூஸ் இங்கே வேணும் உங்களுக்கு. அதனால் நான் வந்து ஒரு நாலு இன்ச்சு கூட்டிக்கிறேன். கூட்டிகிட்டா உங்களுக்கு எவ்வளோ வருதுங்க? முப்பத்தி ஆறு வருங்க, சரிங்களா? அது ஏன் நாலால் பண்ணிக்கோங்க, நாலால் வகு டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஒம்பது இன்ச்சு வரும், சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான மார்பு சுற்றளவு. இப்போ இதில் வந்து நம்ம தையலுக்கெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. திருப்பியும் நான் இது கூட ரெண்டெல்லாம் போடும்போது உங்களுக்கு என்னடா ஒரு பெரிய கணக்கு போடுற மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து இப்போ எதுவுமே ஆட் பண்ணலை, சரிங்களா? நான் இப்போ இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போ நீங்கள் உயரம் அளவு எடுத்திருப்பீங்க இல்லைங்களா? உயரம் வந்து எப்போவுமே பதிமூணு இல்லைன்னா பதினாலு தான் வரும், சரிங்களா? எந்த ச ஹைட்டுனாலும் இப்போ இவங்களுக்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கெல்லாம் பதிமூணு இன்ச் ஹைட்டு தான் வரும். அதனால் நம்ம இப்போ பேக் பீஸ்க்கு மெயினாக வேணுங்கிறது மார்பு சுற்றளவும் உயரம் மட்டும்தாங்க. மறுபடியும் மார்க்கிங் எல்லாம் நம்மளாக மார்க் பண்ணிக்கிறது தான், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு இப்போ நான் உங்களுக்கு டேப் வச்சு இதிலேயே அளந்து காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மெஷரிங் டேப் எடுத்துட்டேன். இதில் வந்து பெரிய நம்பர் தூர தூரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் சைடு தான் நம்ம வந்து துணியில் எப்போயுமே மார்க் பண்ணணும். அதுதான் இன்ச்சு. பின்னாடி சின்ன சின்னதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து சென்டிமீட்டர் கணக்கு வரும். அது நம்ம பேப்பர்லலாம் மார்க் பண்ணும்போது அதில் அளவு எடுத்துக்கலாம். இப்போ எப்போவுமே துணியில் மார்க் பண்ணும்போது இந்த பெரிய இன்ச்சு பெரிய நம்பர் வருது பார்த்தீங்களா, இங்கே இன்ச்சுன்னு எழுதியிருப்பாங்க. அந்த இன்ச்சு சைடு தான் நம்ம எப்போவுமே மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இப்படி வச்சுட்டு இப்போ ஒம்பது இன்ச்சுக்கு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இங்கே ஒம்பது வருது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இப்போ இங்கே ஒம்பது வருது, இங்கே வந்து ஒன்று. இப்போ நான் பாருங்கள், ஒம்பது இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ அதே வந்து கீழே பதிமூணு இன்ச்சு வருங்க. உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு வரும். பத்து பதினொன்று பன்னெண்டு இங்கே பதிமூணு இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போ மார்பு சுற்றளவும் உயரம் மட்டும் நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஸ்கேலெல்லாம் வைக்கல, சும்மா ரஃப்பாக நான் உங்களுக்கு கோடு போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு இப்போ இந்த மடிச்சிட்டோம் இல்லைங்களா, இப்போ இதை அப்படியே நம்ம ஃபோல்டு பண்ணி மடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது வந்து பேக் பீஸ், இது பின்பாகம், அதாவது பின்பாகம், பின் பேக் ப்ளவுஸோட பின்பாகம். சரிங்களா? இது வந்து ஒம்பது இன்ச்சு.
இப்போ பின்பக்கம் முதுகு உயரம் பதிமூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இது வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. புரியலன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, என்ன எப்படி அளவு எடுத்துக்கிறது என்னங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி வந்து நம்ம கழுத்தெல்லாம் மார்க் பண்ணணும் இல்லைங்களா? எப்போவுமே முப்பது முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு வந்துங்க கழுத்து வந்து உங்களுக்கு ரொம்ப அகலமாக போகக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து ரெண்டு இன்ச் மட்டும் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ டேப் எடுத்து நம்ம ரெண்டு இன்ச் அளவு எடுத்துக்கலாம். நான் டேப்பை வச்சுட்டேன். இப்போ டேப் எடுத்துட்டு பாருங்கள், ரெண்டு இன்ச்சு அளவு எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு இது வந்து கழுத்து ஷோல்டர் பக்கம் இருக்குது இல்லைங்களா, ஷோல்டர் வந்து மூணு இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆம்கோல், ஆம்கோல் வந்து ஆறு இல்லைன்னா ஆறரை இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். நான் ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பின் கழுத்துங்க, பின் கழுத்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் சின்ன வயசுக்காரங்களுக்கு ஆறு ஆறரை அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப போனால் ரொம்ப டீப்பாக போயிடும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் பண்ணிக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு கழுத்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறக்காக ரொம்ப ஈஸியாக மார்க் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்கொயர் போட்டுக்கிறது. அதே மாதிரி ஆம் ஹோலுக்கும் ஒரு ஸ்கொயர் போட்டுக்கலாம். சரிங்களா? நான் சும்மா ரஃப்பாக போடுறதுனால கொஞ்சம் கிராஸாக போகுதுங்க, அதை நம்ம ஸ்கேல் வச்சு கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே டாட் மார்க் பண்ணுறது வந்து இங்கிருந்து இந்த ஷோல்டர் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது தையலுக்கு இந்த சைடு இந்த சைடெல்லாம் அரை இன்ச் போயிடும். இப்போ இந்த இங்கே சென்டர் இங்கேருந்து, அதாவது இந்த ஷோல்டரோட பாதியிலிருந்து எடுத்து அதுக்கு நேராக கீழே வரும். இந்த கீழே நேராக வந்துன்னா இங்கேருந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு டாட் மார்க் பண்ணிக்கணும். இந்த டாட்டுக்கு இங்கே மார்க் பண்ண போகிறோம். அங் இங்கே வந்து இனி நம்ம எக்ஸ்ட்ரா இல்லை, நம்ம இன்னும் துணி விடவே இல்லை. இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம எந்த அடிஷனும் பண்ணலை, இந்த நாலால் வகுத்து அப்படியே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். உயரம் எடுத்திருக்கிறோம், இது மார்பு சுற்றளவு எடுத்து ஒம்பது எடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ இது கூட வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். சரிங்களா? துணி மடிக்கும்போது இந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். நான் உங்களுக்கு துணி மடிக்கும்போது காமிக்கிறேன். ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழே உயரத்துக்கும் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம மடிக்கிறதுக்கு பின்னாடி மடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக ரெண்டு இன்ச்சு. இது வந்து தையலுக்கு, உங்களுக்கு தையல் நமக்கு இது வரைக்கும் தான் வரும். அதனால் நம்ம பாருங்கள் இங்கே எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு எடுத்துட்டு இப்போ நம்ம இது மார்க் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? அதுக்காக இந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறோம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குறேன்னு நினைக்கிறேங்க. புரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, எப்படி சொல்லி கொடுக்குறீங்க என்ன அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ இது வந்து நீங்கள் ஆஃபாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோல் வரையணும் இல்லைங்களா, இங்கேயும் இந்த கோடை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இங்கிருந்து வர இந்த ஒம்பது இன்ச்சுக்குள்ளே மார்க் பண்ணனது ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே கழுத்து வந்து உங்களுக்கு ரொம்ப அகலமாக வேணும்னா அரை இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் ஒரு இன்ச் எடுத்துருக்கிறேன். ஒரு இன்ச் எடுத்து பாருங்கள், இந்த இந்த கிராஸு இந்த ஹாஃபாக பிரிச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து இந்த ஒரு இன்ச் கூட சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி இப்படி கொண்டு வந்து இப்படி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கழுத்து வந்து அப்படியே ரொம்ப அகண்டும் போகாது, ரொம்ப குறுகியும் வராமல் அழகாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த ஒரு இன்ச் எடுத்து இப்படி மார்க் பண்ணுறது. அதே மாதிரி ஆம்கோல், இது பேக் பீஸ் தாங்க, இது வந்து பேக்கு, இங்கே நம்ம எழுதியிருக்க பேக்குன்னு சொல்லிட்டு, அதனால் பேக்குக்கு வந்து நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச் எடுத்துக்கலாங்க. ஒன்று பாயிண்ட் ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துக்குவோம். சரிங்களா? எடுத்துகிட்டு பாருங்கள், இங்கே இந்த அதே மாதிரி இந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு இதுக்கு இதுக்கு கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது இது இப்படி இந்த சென்டர் கோடு ஜாயின் பண்ணி இந்த ஒன்று ஒன்றே கால் இன்ச் கோடு ஜாயின் பண்ணி இப்படி போட்டுக்கோங்க.
இப்படி போடும்போது உங்களுக்கு பேக்கு ஆம்ஹோல் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம துணியில் மார்க் பண்ணும்போது பார்க்கலாம். இந்த மார்க்கிங் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி உங் புரிஞ்சிட்டிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இதனோட முன்பாகம் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் காமிச்சா அது ரொம்ப லாங் வீடியோவாக வந்துடும். அதனால் நான் ஒவ்வொரு பார்ட்டாக காமிக்கிறேன். அடுத்ததில் வந்து நான் முன்பாகம் எப்படி ஈஸியாக மார்க் பண்ணலாம், என்ன கால்குலேஷன், ரொம்ப கால்குலேஷன் இல்லை நான் முதலே சொல்லியிருக்கேன். அதனால் நான் அடுத்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக காமிக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறேங்க. நீங்கள் இது வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு கூடவே ஆல் ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.